கோமலி வந்துட்டேன், கூத்தாட வந்துட்டேன். ஏங்க கோமாளி கார்த்திக் ராஜா வந்துட்டாங்க.
ஹலோ ஹலோ ஹலோ, கோமலி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கோமலி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன். குடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன், குடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த கால் நிக்காதீங்க.
வாங்க வாங்க உட்காருங்க, வந்த காலில் நிக்காதீங்க. பாதையை விட்டு விலகி கொஞ்சம் பதறாம பக்குவமா உட்காருங்க உட்காருங்க.
அதை விட்டு விலகி நல்ல பண்புடனே அன்புடனே உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க.
வந்தியா இதுக்கு முன்னாடி வந்தியலா?
இப்ப வந்தீங்களா? இதுக்கு முன்னாடி வந்தீங்களா?
வந்தியா இதுக்கு முன்னாடி வந்தியலா? உங்களோட நாடாமக்க ஓடோடியில வந்தியலா? உங்களோட நாடாமக்க ஓடோடியில வந்தியா? கோமலி வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கூடி இருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அப்பப்பா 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 அப்பப்பா
அப்பப்பா அப்பப்பா ரப்பப்பா ரிப்பப்பா. My mother, my father, my sister, my brother, I am family going is coming okay.
முத்தனாறு வேலை வைக்கும் மேசிரிக்கு வணக்கமே.
வணக்கமே.
முத்தனாறு வேலை வைக்கும் மேசிரிக்கு வணக்கம். சித்தாளு கிடைக்காம அலையிற இன்ஜினியருக்கு வணக்கமே. கோமல் வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன், கோமல் வந்துட்டேன், குத்தாட வந்துட்டேன். குடியிருக்கு உங்களுக்கெல்லாம் வணக்கம் தந்துட்டேன். அம்மா மாதிரி ஆத்த மாதிரி பாருங்க, நீங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க.
அம்மா மாரே அப்பா மாரே பாருங்க, நீங்க அன்புடனே நாடகத்தை பாருங்க.
தம்பி மாற தங்கச்சி மாற பாருங்க, தம்பி மாற தங்கச்சி மாற பாருங்க. பைவனரே நாடகத்தை பாருங்க பாருங்க. அம்மா மாரே ஆத்த மாரே பாருங்க, நீங்க அன்புடைய நாடகத்தை பாருங்க. அப்படி பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி வைத்திருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் புண்ணியவான்களுக்கு வணக்கம் வணக்கம்.
அப்படி பொண்டாட்டி இருக்கையில் ஒப்பாட்டி வைத்திருக்கும் புத்திசாலிகளுக்கு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வைத்திருக்கும் புத்திசாலிகளுக்கு வணக்கம்.
போடிய வணக்கம் வணக்கம் வணக்கம். இங்கு வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம் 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 வணக்கம். இங்கு வந்திருக்கு அனைவருக்கு வணக்கம். ஹலோ வணக்கம், வந்தனம், நமஸ்தே. லவ குஸ்கா, அருமையான சாப்பாடு ஏற்பாடு, அருமையான ரசிகர்கள் நம்ம வர்க்கம் என் தம்பியெல்லாம் இருக்காங்க. அடியே ஆத்தி எல்லாரும் சந்தோஷமா இருப்பாங்க. நாளைக்கு பள்ளிக்கூடம் போயிலே ரொம்ப வேதனையா இருக்கு. வேறு எட்டு மணிக்கு மேலே கிளம்பிட்டு ஆரம்பிச்சிருவேன். ஒரு எட்டு மணிக்கு மேலே வயித்து
டே சகல, உனக்கு ஏன்டா தொப்புள் இப்படி இருக்கு?
பாகிஸ்தான் போர்ல அடிபட்டதுடா. பைக் குண்டு கீழே கிடக்கு.
எங்க இருக்கு கீழே குண்டு?
இது முண்டு, அது குண்டு. காலையில எட்டு மணி ஆனா அப்புறம் உடனே வயிற்ற குத்துன்னு சொல்லுவேன். அப்புறம் டீச்சர் செத்து போயிடணும் மாரியாத்தா அப்படின்னு நிறைய ஆள் அப்படி சொல்கிற ஆள்லாம் இருக்கு. ஆனால் சிரிக்கிற பார்த்தா அப்படித்தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நாளை விடிகிற வரை இருந்து நாடகத்தை இல்லை விடிகிற வரைங்கிறேன், மூன்றரை வரை இருந்து இந்த நாடகத்தை ரசிக்கின்ற அத்தனை ரசிகர்களுக்கு நெஞ்சார்ந்து நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, என்னவோ கதம்ப நாடாம்னு சொல்லியிருக்காங்க. ஆ ஆமாண்ணே, இப்போ மல்லிகைப்பூ இருக்கு. அது மல்லிகைப்பூ வச்சா வந்து முருகன் வள்ளிரும நாடகத்துக்கு மல்லிகைப்பூ வாங்கிட்டு வாப்பா அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமா.
முருகனுக்கு வைக்கத்தேன் அப்படின்னு இதுக்கு வைக்கவா?
சகல மல்லிகை போச்சு என்னன்னு வாங்க.
மல்லிகைப்பூ வச்சு நாட்டை ஆப்பாங்க. இப்ப கதம்பம்னா அதுல எல்லாமே கலந்துருக்கும்.
பிரியா நீ தான் கேளு.
ஆ அது மாதிரி நாங்களும் கலப்படமாக வந்திருக்கோம். ஆனால் என்ன செய்ய போறோம் ஏது செய்ய போறோம்னு ஒரு வயலுக்கும் தெரியலை. ஆனால் நான் வந்திருக்கேன், பயலுக்குள்ள நினைச்சிருக்கேன் பப்புனுக்காரனா இல்லை பொலியறது மாடான்னு. ஆனால் உள்ள ரெண்டு மூணு ஆள் இருக்கு லேடிஸ். ஆனால் சும்மா சொல்லக்கூடாது, மூணு லேடிஸ் இருக்கு. அம்புட்டு உண்டியல், பெரிய பெரிய உண்டியல் போட்டா நச்சு நச்சுன்னு விழுங்க.
டே சகல, நான் ஒரு ரெண்டு ரூபா போட்டுக்கிறேன்டா.
நீ ரெண்டு ரூபா போடுற மாதிரி பெட்டியை விற்கிற மாதிரியே வரும். நாளைக்கு அருமையான ரசிகர்கள், நீங்கள்லாம் முதலாளி, நாங்கள்லாம் தொழிலாளி. எல்லாரும் ஐயா தேவரையானுடைய ஜெயந்தி விழாவுக்காக இந்த நாடகத்தை ஏற்பாடு செய்திருக்கின்ற இந்த பெரியோர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் அத்தனை அன்பு சொந்தங்களுக்கும் நெஞ்சார்ந்து நன்றி என்று கலந்து வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களது கலைப்பணியை இனிதே துவங்குகின்றோம். அடா கும்மி கொட்டுறதுக்கு வெறும் பெண்கள்லாம் நான் வளர்த்த ஆத்தாக்கெல்லாம் வந்து உட்கார்ந்தாங்க. ஆமாம், இப்போ ஒரு ஆளையும் காணா, நம்ம உறுப்பு தான் இருக்குது. சரி, நம்ம உறுப்பு இருக்கட்டும், நீங்களாம் எதுக்கு இருக்கேன்னு தெரியுது. எல்லாமே லேடிஸ் பார்க்குறதுக்கு தான் இருக்குங்க. ஆ நம்ம ஊர் வீட்டில் இருக்கின்ற அந்த ராஜ ராஜேஸ்வரி மணி வணங்கி கலைப்பணியை துவங்கும். அதுக்கடுத்து ஐயா தேவரவையாவை வணங்கி நம்ம நாடகத்தை ஆரம்பிப்போம். ஐயா ஒரு இதில் என்ன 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 செய்யுதுன்னு எனக்கே தெரியலையே. ஒரு கருணை உள்ளத்தோட வைங்க. ஹலோ, கருணை உள்ளத்தோடு அம்மா அருளை மாறி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அருள்கிறார்.
மகிழகிலே முண்டகே கன்னியம்மா மாங்காடு தனிவாழு காமாட்சியம்மா கடலடியில் வாழுகின்ற ராஜராஜேஸ்வரி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அல்ல வாரி தருகிறார். கருணை உள்ள தோடு அம்மா அல்ல வாரி தருகிறார். கருணாகம் உருவெடுத்து கருமாரி அறிய மகிழகிலே முண்டக கன்னியம்மா கடலடையில் வாழுகின்ற ராஜேஸ்வரி அம்மா கடலடியில் வாழுகின்ற ராஜேஸ்வரி அம்மா அகிலாண்டேஸ்வரி
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி,
அகிலாண்டேஸ்வரி மகமாய்
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ள தோடு அம்மா அல்ல வாரி தருகிறார். கருணாக முருவரத்து கருமாரி அறிகிறார். மகிழகிலே முண்டக கன்னியம்மா கடலடியில் வாழுகின்ற ராஜராஜேஸ்வரி அம்மா அல்லாடியில் வாழுகின்ற ராஜராஜேஸ்வரி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே கருமாரி.
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவையம்மா புன்னநல்ல
புலனூர் மாரியம்மா புகழ் தேவியம்மா,
புன்னநல்லூர் மாரியம்மா புகழ் தேவையம்மா என்ன மிளக்கு தவளே எங்க முத்து மாரியம்மா என்ன மிளக்கு
என்ன தவளே எந்த முத்து மாரியம்மா.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி,
ஓடியா அகிலாண்டேஸ்வரி மகமாயி
அம்மா தாயே கருமாரி.
கருணை உள்ளத்தோடு அம்மா அருள வாரி தருகிறார். கருணாக உருவெடுத்து கருமாரி அருகில் மகிழகிலே முண்டக கன்னியம்மா கடலாடியில் வாழுகின்ற ராஜராஜேமா கடலாடியில் வாழுகிற ராஜராஜேஸ்வரி அம்மா அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி. திஜட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றோம்.
திருச்சட்டை ஏந்தி உன்னை திருமுகத்தை காணுகிறோம்.
திஜட்டி ஏந்தி உந்த திருமுகத்தை காணுகின்றோம். மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம்.
மாவிளக்கு போட்டு உன்னை மனமாற வேண்டுகிறோம்.
தொட்டிலட்டி செல்வோர்க்கு குழந்தை வரம் தந்திடுவார்.
தொழில் செய்வோருக்கு குழந்தை வரம் தந்திடுவார், குழந்தை வரம் தந்திடுவார்.
தொட்டில் கட்டி செல்வோர்க்கும் குழந்தை வரம் தந்தி அக்கினிலே காமாட்சி குழந்தையாக தவழ்ந்து அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
போன கருணை உள்ளத்தோடு அம்மா அருள வாரி தருகிறார். அருணாக முருகத்து கருமாரி மகிழகிலே முண்டக கன்னியம்மா மாங்காடு தனிவாழ காமாட்சி அம்மா, மாங்காடு தனிவாழ காமாட்சி அம்மா, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி, அகிலாண்டேஸ்வரி மகமாயி அம்மா தாயே கருமாரி.
அம்மா தாயே கருமாரி, அம்மா தாயே கருமாரி.
கைதட்டி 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 கைதட்டி
கைதட்டி கைதட்டி உற்சாகப்படுத்து மக்களே.
அப்படி கைதட்டி உற்சாகப்படுத்தன். ஏன்னா கைதட்டினா தான் பிரஷர் குறையுதான். மனுஷன் படுத்தே கிடந்தோம்னா இடுப்பை கெடுக்கும், உட்காந்தே இருந்தோம்னா காலு மர மர மரன்னு காலு சூவேரிக்கும்.
ஆமா சார.
இதனாலதான் நான் வளர்த்த ஆத்தக்கள் பெண்கள்லாம் ஒரே மாதிரி குறுப்பு சேலை கட்டி கல் ஜாக்கெட்டு மட்டும் தையக்குழி மட்டும் எண்ணூறுரூவா தையக்குழி கொடுத்து தச்சு கல் புருஷன் ஃபுல்லாக அம்புட்டு வேலிக்கருவை வெட்டி வேலிக்கருவை வெட்டி வெயிலில் கடந்து சாவேன் தௌசரில் பதினாறு ஓட்டை இருக்கும். அவங்க பார்த்தா குறுப்பு சேலை கட்டி ஜாக்கெட்டு எண்ணூறுரூவா தையக்குழி கொடுத்து தச்சு இந்த பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து இப்படி கும்மி கொட்டினா வாரியா அதாயா அப்படி இந்த பெண்கள்லாம் ஒன்று சேர்ந்து அப்படியே தன்னே நானே நம் தன்ன நானே தன்ன நானே நம் தன்னானே
தந்தன வீரன் தந்தன வீரன் தந்தன வீரன் தந்தானே.
அப்படி தன்ன நானே தன்ன நானே தன்ன நானே தன்னானே. இல்ல இல்ல அவன் சொல்றது ஒண்ணு.
அண்ணே இங்க முறையா கும்மி கொட்டினாங்க, கரெக்டா சுதியோட தாளத்தோட சரியா பண்ணாங்க.
இல்ல இந்த இந்த பையன் கரெக்டா இங்க முறையா பாடினாங்க.
இங்க இங்க அப்படி கரெக்டா இருக்கு, மத்த ஊரு இல்ல.
சில ஊர்ல பாடினா நம்ம ஆளு இங்க பாடுவேன் நம்ம ஆளு இங்க பாடுவேன் பாடுறாரு தன்ன நானே தன்ன நானே அந்த
சுதி சுதி கலைஞ்சுதான் இருக்கு.
இங்கே பப்புனாக நடிக்கும் கார்த்திக் ராஜா அவர்களுக்கு விழா கமிட்டியாளர் சார்பாக முன்னாடி போற்றப்படுகிறது.
ஹார்மோனிய கலையரசு அன்பு சகலை டி ஆர் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. மிருதங்க சக்கரவர்த்தி அன்பு மாப்பிள்ளை ஐயா பேர் இல்லையா அந்தோணி என்ற காளீஸ்வரர் அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. ஆல்ரவுண்ட் மாஸ்டர் அன்புனார் புதுவையைச் சேர்ந்த A K Arul A K Arul அவர்களுக்கு பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தப்படுகிறது. தாள மாஸ்டர் அன்பு மாமா சண்முகம் என்ற நீலகண்டன் அவர்களுக்கு.
என்னப்பா பேரை தலையில சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏயா படித்த வேலை வாச்சா அந்த ஆளு கடுப்பாக மாட்டாங்க, ஏன்னா நீங்களே தான் வருவீங்களா அப்படின்னு.
அண்ணே, மத்த எங்க மைக் செட்டுக்கு போட்டுருங்கண்ணே. அவங்க தான் எங்களுக்கு முக்கியம். உங்களுக்கு போட்டுனாத்தான் நமக்கு சவுண்டு ஏறும். நேரம் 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 ரொம்ப குறைஞ்சிரும். எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்திய விழா குழுவினர்களுக்கும் தாய்மார்களுக்கும் கிராமத்தார்களுக்கும் பெரியோர்களுக்கும் என் அன்பு தம்பி இளைஞர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இன்னைக்கு தான் அளவு எடுத்து கரெக்டாக தச்சிருக்காங்க. ஆனால் எத்தனை இருக்கா ஒரு அக்ரிட்டா ஒரு கார்த்திக் ராஜா தச்ச துண்டு.
தம்பி ஊக்கு போட்டுக்கடா.
ஆ, இது தேவையில்ல. அன்னைக்கு ஒரு ஊர்ல துண்டு கொடுத்தா பாதிக்கு எடுத்து குஞ்சு கழியுது.
ஐயா, தண்ணி இல்ல.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை அணிவித்து பெருமைப்படுத்தி விழாக்குழு நெஞ்சார்ந்து நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அந்த கும்மி கொட்டையில பாட்டு படிக்கல அம்மால பாடுவாங்க. இப்ப பொம்பளை அதை தன்னே
என்னமோ பண்றாங்க.
இல்லையா, அவங்க அப்படித்தான் ஊர்ல கும்மி கொட்டுவாங்க. இன்னைக்கு நம்ம ஊர்ல நல்லா கட்டினாங்க.
இல்ல, இங்க கரெக்டா இருந்துச்சுண்ணே, எல்லாமே சுத்தமா இருந்துச்சு கரெக்டா.
அப்படியே தரையில பூவா மடியில மல்லிய பூவா
தலையில ஒளிய பூவா, தலையில கழிய பூவா.
ஏ அமுதா ஆனந்தி பஞ்சவர்ணா கொட்டுக்காரி பெரிய பொல்லாத புருஷனை கணக்கிட்டிய அப்படின்னு கும்மி கொட்டையில அவங்க பேசிக்கிடுவாங்க.
பேச்சுவார்த்தை நடக்குது.
பொம்பளை பேசிக்கிடுவாங்க.
அந்த சத்தத்திலையும் சவுண்டு கேட்குமா?
ஏ ஏ அமுதா ஆனந்தி கொட்டுக்காரி அப்படின்னு சொல்லி பேசிக்கிடுவாங்க. அது நம்மால ஆம்பளையால் நுழைவேன். அதில் அவங்க போட்ட கட்டிங்க்கு கன கன கனன்னு இருக்கு. யாருன்னே தெரியாது. நல்ல செவத்த பொம்பளையா இருக்கும். அது பக்கத்துல நின்றுக்குருவேன். அதாவது அதாவது
அது
அப்படின்னு அது பக்கத்துல நின்று ஒரு ரவுண்டு அதோட சுத்தி வருவாங்க கும்மி கொட்டுறதுக்கு. அப்படிதான் ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு சுத்தி வருவேன். ரெண்டாவது ரவுண்டு அத்தாச்சி இடுப்பை கிள்ளிடுவேன். அதோட அடிச்சுக்கிட்டு மண்டையை ஓட்டிக்கிட்டு முளைப்பாரி நடு ரோட்டில் கிடக்கும்.
பாவம், அவனுக்கு என்ன கஷ்டமோ.
செம்பு ஒரு பக்கம் கிடக்கும், வேப்பங்குளம் ஒரு பக்கம் கிடக்கும். பூசாரி வெறும் மாதிரியே முழிப்பார், ஏன்டா முளைப்பாரி ஓட்டம். அப்புறம் நம்ம ஆளு அவ்வளோ அம்புட்டும் போலீஸ் ஸ்டேஷனில் போய் நிற்பாங்க.
அண்ணே, இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன நம்மளும் அந்த வேலை செஞ்சிருக்கோம்ல. அப்படி குரூப்லாம் இருக்கு. அதனால் அது மாதிரி இல்லாமல் நம்ம ஊரில் அப்படி இருக்க மாட்டாங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து இதே மாதிரி வருஷ வருஷம் இந்த நாடகத்தை வச்சு என் தம்பியெல்லாம் எல்லாருமே ஐயா தேவர் ஐயாக்காக எல்லாருமே மாலை விட்டு எல்லாருமே விரதமாக இருக்காங்க. தம்பிகளுக்காக ஒரு ஜோரா ஒரு கைத்தட்டு கொடுங்கண்ணே. உண்மையில எத்தனை தெய்வம் இருந்தாலும் எக்குலமும் வணங்குகின்ற ஒரே தெய்வம் யாருன்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா தான். இன்னும் நாளைக்கு அக்டோபர் முப்பதாம் தேதி இருக்கு. பால் செம்பு, காவடி எடுப்பு, முளைப்பாரி விழா எல்லாமே அது மாதிரி எல்லாரும் ஒற்றுமையாக இருந்து அந்த ஐயனை வணங்கு என்பதை தெரிவித்துக் கொண்டு அந்த ஐயா பசும்பொன் தேவர் ஐயாவை வணங்கி கலைப்பணி கொஞ்சம் எக்கோ மட்டும் வச்சுக்கணும். தேவரையா தேவரையா தேசம் போற்றும் தலைவனையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல தங்கமையா, எங்கள் குல தங்கமையா, தேவரையா தேவரையா, தா, தா.
தேவரையா தேவரையா
தேவரையா தேவரையா, தேசம் போற்றும் தலைவனையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா, தேவரையா தேவரையா. பசும்பொன்னில் பிறந்தவரா பார்வோற்றும் தலைவன் அவரா, பசும்பொன்னில் பிறந்தவரா பார்வோற்றும் தலைவர்
தலைவர்
தேவரையா தேவரையா, எங்கள் குல சிங்கமையா, எக்குலமும் போற்றுகின்ற ஒரே ஒரு தங்கமையா, ஒரே ஒரு தங்கமையா,
எக்குலமும் போற்றுகின்ற பசும்பொன் தேவரையா, பசும்பொன் தேவரையா.
அக்டோபர் முப்பதிலே காவடியை எடுப்போம் ஐயா, அக்டோபர் முப்பதிலே காவடியை எடுப்போம் ஐயா, முருகனுக்கு ஈடாக வணங்குகின்ற தெய்வம் ஐயா, முருகனுக்கு ஈடாக வணங்குகின்ற தெய்வம் ஐயா. தேவரையா
தேவரையா தேசம் போற்றும் தேவரையா,
தேவரையா தேவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா. இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய, இல்லாத மக்களுக்கு வாரி வாரி வழங்கிய வள்ளல் குடை யாரையா, அவர்தான் தேவரையா, வள்ளல் குடை யாரையா, அவர்தான் தேவரையா.
தேவரையா தேவரையா, தேசம் போற்றும் தலைவரையா, தேவரையா தேவரையா, தேசம் போற்றும் தலைவரையா,
எக்குலமும் போற்றுகின்ற எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா, எங்கள் குல சிங்கமையா.